சாப்பாடுக்கு தேவை கடு. இப்போ நம்ம போயிட்டு கொண்டிருக்கிறது ஸ்ரீலங்காட
பிரமாதம், கவிதை கவிதை.
ஸ்ரீலங்காவுடைய சென்டரை பார்க்குறதுக்கு Matale டிஸ்ட்ரிக்ட்க்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம்.
Matale ஸ்ரீலங்கா சென்டரை பார்க்க போகிறோம்.
எங்கே போகிறேன்னு கூட தெரியாம காரில் இருக்கிற
nalndagedige என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஸ்ரீலங்காவுடைய சென்ட்ரல் பாயிண்ட்டை பார்க்குறது. இதுதான் ஸ்ரீலங்காவுடைய centralpoint. ஆக்சுவலி 8 தொடக்கம் 10ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் தான் இது கட்டப்பட்டிருக்கிறான்னு சொல்லி நம்புகிறாங்க. இதுதாங்க கெடிகே. உள்ளே போயிட்டு பார்ப்போம் உள்ள அப்படி என்னத்தான் இருக்குதுன்னு. உள்ளே போகும்போதே ஏதோ ராஜா காலத்தில் கால் எடுத்து வச்ச மாதிரியே ஃபீலிங். கூகுள் மேப்பை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். இவங்க பீலா விட்றாங்க. அதே போல் இது ராவண அரசருடைய காலத்தில் அவருடைய தலைமை கீழே கட்டப்பட்டுச்சுன்னு தெரிஞ்சுக்கொண்டு ஈக்கக்கூடிய எல்லா கல்லுலையும் வந்து நம்பர் போட்டு இருக்கிறாங்க. நம்பரை போட்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சு நீரில் மூழ்காத அளவுக்கு 23 அடி அவசரத்தில் மருத்துவ பழைய நிலைமைக்கு புதுசாக வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் கெட்டிக்கிறாங்க.
வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, அதே போல் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்களை போடுங்க. 8 மணிக்கு இங்கேருந்து கிளம்புவோம்னு சொன்னோம். ஆனால் டிராஃபிக் சுற்றி எனக்கு 8:10 ஆகிட்டு. உங்களுக்கு எப்படியுமே இப்போ எனக்கு ஏசி ஏசிக்கிறாங்களோ ஆகிக்கும். என்ன சத்தத்தை காணோம், எங்கடாப்பா யாரையும் காணோம். ஆனால் முவாத் மட்டும் வந்து இருக்கிறாரு. அவருடைய சாமான் எல்லாம் வச்சுட்டு தான் இருக்கிறாரு. முவாத், முவாத்,
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
முவாத் எங்க வா? ஒரு நிமிஷமா?
ஒரு நிமிஷம் இல்ல, 5 வருஷம் நீ அங்கேதான் இருக்கணும் போல இருக்குது.
என்னதான் செய்யறான் இவ்வளோ நேரம்? 8 மணியும் தாண்டி பெட்டே காலாவி.
1 hour later.
அடா 8:30 ஆவி மாலை காணோம். கண்ட கண்ட என்னத்தை கண்டாலும் திங்கிறது. அதுக்கப்புறம் டாய்லெட்குள்ளே உட்காந்து கொண்டு ஈக்கிறது.
20 minutes later.
திங்கிறதுக்கும் டாய்லெட்டுக்கு போகிறதுக்குமே டைம் சரி போகல. 8 மணிக்கு போகிறோம்னு சொன்னோம். கடைசிக்கு 8 மணிக்கு நீங்கள் டாய்லெட்குள்ளே தான் இருந்து கொண்டிருக்கிறீங்க. சரி, அப்போ நம்ம கிளம்புலேருந்து போகிறதுக்கு ரெடி ஆகிறோம். 8 மணிக்கு போகிறதுக்கு இருந்தது. சரி, 10:30 ஆகிட்டு ஸ்ரீலங்காவுடைய சென்டரை பார்க்குறதுக்கு Matale டிஸ்ட்ரிக்ட்க்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம்.
Matale ஸ்ரீலங்கா சென்டரை பார்க்க போகிறோம்.
எங்கே போகிறேன்னு கூட தெரியாம காரில் இருக்கிற Matale க்கு போயிட்டு கொண்டிருக்கிறோம்.
8க்கு கிளம்புலேருந்து கிளம்புவோம்னு சொன்னோம். ஆனால் இந்த மூவாத் சுட்டி 10:30க்கு தான் இப்போ கொழம்புலேருந்து போகிறோம்.
இவர் காலையில் சுப தொழுதுட்டு வந்தார்.
வந்த நேரத்துலேருந்து டாய்லெட்குள்ளேயே தான் இருந்தாப்புல. இவன் காரில் ஏறின நேரத்துலேருந்தே கோல்ல, இவன் காரில் ஏறின நேரத்துலேருந்தே தூக்கத்தில்.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன்.
இந்த ஏறின கொஞ்ச நேரத்துக்கு எவ்வளோ கோல், ஒரு 10 நிமிஷத்துக்கு 10 கோல் கிட்ட வந்துட்டு.
ஐயா ரொம்ப பிஸின்னு காட்டிக்கிறாராம்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
பொய்க்கு சொல்லிட்டு வாராரு தெரியா, நான் போகிறேன் அடிக்கடி கோல் எடுத்து கொண்டிருங்க.
அடிக்கடி ஃபோன் பண்ணுறாரு.
ஷுவராக யாருக்கு சார் சொல்லிட்டு தான் வாரான்னு நினைக்கும். அம்பானிக்கு கூட இவ்வளோ கோல்ஸ் வராது.
சார் இன்னொன்று கவனிச்சிங்களாவா? ஆள் வந்து ஒவ்வொரு கோலுக்கும் வந்து ஒவ்வொரு ஃபோனில் தான் பேசுகிறாப்புல.
பிஸ்னஸ் மேனோட ஒரு 5 ஃபோன் பாக்கெட் லீக்.
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
1 அடுத்த ஃபோன் 2
கல்லையில் 2 இதில் எடுக்கிற ஃபோன் அதில்
3
3
சின்னது ஒன்று இருக்குது. இது வந்து 4
கபடி.
இந்த வீடியோ வந்து எல்லாம் ஷேர் பண்ணி இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் மட்டும் கொண்டு போயிட்டு
போங்க. இவனை பிடிச்சி ஜெயிலில் போடுங்க.
புடிங்க சார் அவனை, புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
எது 20,000 ரூபாய்க்கு?
இதுக்கு என்ன குறைச்சலன்னு கேட்குறேன்.
அதாவது phone
iPhone 6 64 GB கையிடுறாங்க.
ஃபோனே குறைச்சல் தான். இது எவ்வளோ விற்க போறீங்க? 20,000.
20 பேக் கவரோட 20. இந்த பேக் கவர்,
இந்த பிளாக் கவர், பேக் கவர் இது
பேக் கவர் இல்லாமல் 19 தான் தாரம்.
ராம் 20,000 ரூபாய்க்கு ஃபோன் வந்தாங்க.
20 6 வெள்ளை ஃபோன், ஹை குவாலிட்டி.
பார்த்துக்குங்க, மார்ட் இந்த ஃபோனை வந்து விற்கிறாராம். Just 19,999 rupees only, Black Friday offer. விருப்பமானவங்க வந்து கண்டெக்ட் பண்ணி இந்த மாட்ட ஃபோன் எடுத்துக்கோங்க. ஃபோனில் எந்த ஒரு குறையுமே இல்லை. இருக்கிற ஒரே ஒரு குறை, கால் போகாது, அதே போல் சார்ஜ் ஆகாது, 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஃபோன் ஆஃப் ஆயிரும், வைஃபை வேலை செய்யாது. அது இல்லாமல் உங்களுக்கு ஃபோனை கையில் வச்சுக்கொண்டே இருக்கும். 19,999 rupees only. அதுவும் அந்த கவரோட சேர்த்து. சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. Just 19,999 rupees only. என்னவா இது, ஃபோன் எடுத்த காலத்துலேருந்து ஃபோனை தொடச்சே இல்லை போல. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜெர்ம்ஸ், கிருமி, எல்லா வைரஸும் வந்து இந்த ஃபோனில் தான் இருக்குது. அதே போல் இந்த ஃபோனை வாங்க வைக்கிறவங்களுக்கு வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னு சொன்னால் பிட்டகேஸ்ம ஊசி அடிச்சிக்கணும். அதே போல் ரெண்டாவது என்னன்னு சொன்னால் நோய் எதிர்ப்பு சக்தி கூட இருக்கணும். இந்த டாக்டர் கிட்டேருந்து இந்த 2 ரிப்போர்ட் எடுத்துகிட்டு வந்தால் மட்டும்தான் ஃபோன் விற்கப்படும்.
ஸோ இந்த ஃபோன் எடுக்கக்கூடியவங்களுக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் மட்டும் வச்சுக்கிறேன். இந்த நீங்கள் ஃபோனை எடுத்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக போய்ட்டு ஏதாவது வாட்டர் வாஷ் சரி, சர்வீஸ் ஸ்டேஷனில் சரி, எங்கே சரி கொடுத்து ஃபுல்லாக ஃபோனை வந்து வாஷ் பண்ணி எடுத்துருங்க. இல்லாட்டி இந்த ஃபோனை தொட்டால் கன்ஃபார்ம் உங்களுக்கு சாவு தான்.
மறக்காம கையை கழுவி விடுங்க. ஆஹா, அண்ணன் அப்படியே யாரையும் தொடாம வாங்க.
ஆனால் கோவிச்சுக்கொள்ளாமல் வண்டியை கொஞ்சம் ஓரத்துக்காக நிப்பாடுங்களே, கையை கொஞ்சம் கழுவி கொள்றதுக்கு. மாட்டை ஃபோனை பிடிச்சது கையை கழுவி கொள்ளணும், இல்லாட்டி கன்ஃபார்மாக எனக்கு டெட் தான்.
இதுதான் கொரோனா ரோட் தான்.
Matale டிஸ்ட்ரிக்ட் வந்தாச்சு.
மாத்திரை இல்லை, Matale
district. சாப்பாடுக்கு தேவை கடு. இப்போ நம்ம போயிட்டு கொண்டு இருக்கிறது ஸ்ரீலங்காட
நடு
பிரமாதம். கவிதை கவிதை
இடத்துக்கு வந்தாச்சு. அப்போ நாம ஸ்ரீலங்காவுடைய சென்டரை பார்க்கறதுக்கு இப்போ நாங்கள் Matale டிஸ்ட்ரிக்ட் வந்திருக்கிறோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
இந்த Matale டிஸ்ட்ரிக்டை பற்றி சொல்லணும்னா
ஒரு அற்புதமான இடங்க. வருஷம் முழுவதும் அதிகம் வெப்பமும் இல்லாமல் குளிரும் இல்லாத அதிக மழையும் பெய்யாத கடும் வெயிலும் இல்லாத பகுதி ஒன்று இருக்குதுன்னு சொன்னால் அது இந்த Matale தான்.
இந்த அழகான நகரத்தில் மண் மிகவும் வளமானதாக இருக்கும். அது ஆண்டு முழுக்க மரங்களில் பூக்கள் மற்றும் காய்கள் நிரம்பி இருக்கும். இந்த Matale பகுதியை சேர்ந்த ஒரு இடத்தை பார்க்கத்தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய நடுப்பகுதி சென்டர் பாயிண்ட்டை பார்க்கத்தான் நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். அதுதான் Matale இருக்கக்கூடிய nalndagedige என்று சொல்லக்கூடிய ஒரு இடம். கண்டி யாழ்ப்பாண A9 வீதியில் 18வது கிலோமீட்டர் தூணுக்கு அருகில வலப்புறம் திரும்பி சுமார் 1 கிலோமீட்டர் போனால் இந்த nalndagedige வளாகத்தை நமக்கு அடையலாம். இந்த nalndagedige என்பது தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது ஸ்ரீலங்காவுடைய சென்ட்ரல் பாயிண்ட்டை பார்க்குறது. இதுதான் ஸ்ரீலங்காவுடைய centralpoint. Actually 8 தொடக்கம் 10ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் தான் இது கட்டப்பட்டிருக்கிறான்னு சொல்லி நம்புறாங்க. இக்கால பகுதியில் வந்து இலங்கை தீவில் ரொம்ப குழப்பம் நிறைஞ்சு காணப்பட்டிருக்குது. சிங்கள முடியாட்சி சர்வே கண்டு கொண்டிருக்க போது தென்னிந்திய தமிழ் அரசர்கள் அவர்களுடைய ஆட்சியை இந்த தீவுல நிலைநாட்டி கொண்டிருந்திருக்கிறாங்களாம். நான் சொல்லலைங்க, அப்படித்தான் வரலாறு சொல்லுது. உட்கார்றதுக்கு வரிசையா கருங்கலை வெட்டி சேர் செஞ்சிருக்கிறாங்க. ஆனால் அவசரப்பட்டு உட்காந்துடாதீங்க, கால் கீழ் வலிக்குதுன்னு சொல்லி உங்கள் பெக்கை கொண்டு போயிட்டு இங்கே வச்சிங்கன்னு சொன்னால் ஃபைன் தான் கட்டணும். ஏண்டா இதுவும் ஒரு தொல்பொருள் தான். ஸோ நடுவுக்கு வந்தாச்சு. இதுதாங்க கெடிகே. சும்மா உள்ளே போக முடியாது, காலில் இருக்கிற ஸ்டெப்பெல்லாம் ஃபஸ்ட்டு கழட்டணும். என்ட்ரன்ஸ்லேயே கல்வெட்டு ஒன்று இருக்குது. ஓ, இதை செஞ்சவங்க பற்றி வரலாறு போட்டிருக்கிறாங்க போலன்னு பார்த்தா இந்த இடத்த ரிப்பன் வெட்டி ஓப்பன் பண்ணி வச்ச அமைச்சர்களுடைய பேரை போட்டிருக்கிறாங்க.
வரலாறு மிக முக்கியம் அமைச்சரே.
ஆமாம் அண்ணா, ஆமாம்.
ஸோ இதுதான் அது. உள்ளே போயிட்டு பார்ப்போம் உள்ள அப்படி என்னத்தான் இருக்குதுன்னு. உள்ள போகும்போதே ஏதோ ராஜா காலத்துல கால் எடுத்து வச்ச மாதிரியே ஃபீலிங்கு. உள்ள அப்படி என்னத்தான் இருக்குதுன்னு பார்த்தா உள்ள பௌத்த கற்சிற்பம் ஒன்று இருக்குது. அதே போல் இன்னும் சில கற்சிற்பங்கள் இருக்குது. பூவெல்லாம் வச்சு டெய்லி பூஜையெல்லாம் பண்ணுறாங்க போல். பூ இன்னைக்கு வச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இது உண்மைக்குமே சென்டர் பாயிண்டா இல்லை இவங்க பீலா விட்றாங்களான்னு பார்க்குறதுக்கு கூகுள் மேப்பை போட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தோம். ஆமாங்க, நிஜமாவே centralpoint தான். பாருங்க, ஸ்ரீலங்கான்ற வேர்டுக்கு நடுவில் தான் இது இருக்குது.
இதுதான் சென்டர். ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் புரியலை, அந்த காலத்தில் எப்படி இதுதான் சென்டர்னு கண்டுபிடிச்சிப்பாங்கன்னு சொல்லி. அந்த காலத்தில் இருந்த டெக்னாலஜி எல்லாம் வச்சு எப்படி தான் இது சரியாக சென்டர் அப்படி கண்டுபிடிச்சி கெட்டினாங்கன்றது தெரியலை. உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. இது எப்படி சென்டர்னு கண்டுபிடிச்சிப்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கீழே கமெண்ட்டில் போடுங்க.
இங்கே இருக்கிற சிறப்பு என்னன்னு சொன்னால் எல்லா டிசைன்களையும் கருங்கல்லாலேயே உருவாக்கி இருக்கிறாங்க. அதே போல் இது ராவண அரசருடைய காலத்தில் அவருடைய தலைமை கீழே கட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க.
ஒருவேளை இருக்குமோ, இருக்குமோ, ஒருவேளை இருக்குமோ.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அதை பற்றி நமக்கு எழுதுங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, 1920 வந்து மகாவலி ப்ராஜெக்ட் இது செய்கிற நேரத்தில் இந்த போவத்தன்ன நீர்த்தேக்கம் உருவாக்குற நேரத்தில் இந்த இடம் வந்து நீரில் மூழ்கும்னு சொல்லி தெரிஞ்சுக்கொண்டு ஈக்கக்கூடிய எல்லா கல்லுலையும் வந்து நம்பர் போட்டு இருக்கிறாங்க. நம்பரை போட்டு எல்லாத்தையும் கழட்டி வச்சு நீரில் மூழ்காத அளவுக்கு 23 அடி அவசரத்தில் மருத்துவ பழைய நிலைமைக்கு புதுசாக வந்து என்ன செஞ்சுக்கிறாங்கன்னு சொன்னால் கெட்டிக்கிறாங்க. இதுதான் ஸ்ரீலங்காவோட சென்ட்ரல் பாயிண்ட்ன்றது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சா இல்லை இந்த வீடியோ பார்த்தது பொறுத்த உங்களுக்கு தெரியுமான்றதையும் இந்த இடத்துக்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருக்கிறீங்களா இல்லையான்றதையும் கீழே கமெண்ட்டில் மறக்காமல் போடுங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ரீலங்காவுடைய நடுப்பகுதி சென்டர் பாயிண்ட். Matale டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. Matale க்கு நீங்கள் வந்தால் கட்டாயமாக வந்து பாருங்கள். வந்து பார்க்குறதுக்கு டிக்கெட் ஒன்றும் இல்லை, ஃப்ரீ தான்.
ஸ்ரீலங்காவுடைய சென்டரை பார்த்தீங்க, இதுதான் ஸ்ரீலங்காவுடைய சென்டர். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் என் மற்ற மற்ற சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸ்களையும் ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறுபடியும் இதே மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நான் ஜாவேத், பின்னாடி இருக்கிறது மாது, அதே போல் சாதினி.
சீன் என்ன தெரியுமா? இன்னொன்று இப்போ.
பாய்.